வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இனிய மதிய வணக்கம். இந்த வீடியோ எதற்கான வீடியோனா ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஒரு 5 நிமிஷம் தான், தெளிவா பாருங்க. இந்த வீடியோ ஒரு 1000 பேர் பாக்குறீங்கன்னா அந்த 1000 பேரும் இந்த ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்க ஒரு 4 பேர்த்துக்கு நீங்க இருக்கக்கூடிய டெலகிராம்ஸ், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயுமே இந்த அவேர்னஸ் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்ன அவேர்னஸ் வீடியோ அப்படின்னா, City Intimation Link இன்னும் வரல, எனக்கு Exam Date எப்போ வரும் சார், என் ஃப்ரெண்டுக்கு என் கூட இருக்கிறவங்களுக்குலாம் Exam Date வந்துருச்சு சார், எனக்கு வரல சார், ஏதோ பிரச்சனையா, அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருச்சா, அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருச்சா இல்லையான்னு சொல்லி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்லேயே நீங்க செக் பண்ணியிருக்கணும். ஓகேவா சார்? அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆயிருந்தாலுமே என்னோட தேதி இன்னும் வராம இருக்குமா அப்படின்னா ஆமா வராம இருக்கும். ஏன், எதனால, என்னைக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி நான் டீட்டெயில்டா என்ன பண்றேன் அப்படின்னா சொல்றேன். ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பாருங்க. உண்மையாலுமே என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மீம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஏன் அப்படின்னா, City Intimation லிங்கை நீங்க தினமும் 6 மணி, மாலை 6 மணிக்கு மேல ஒரு 7 மணி வாக்குல டெய்லி செக் பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஓகே, இமெயில செக் பண்றாங்க, இமெயில்ல வரும்னு சொல்லிட்டு. கைஸ், இமெயில்ல வந்து உங்க ஒரு சிலருக்கு இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நான் பேசினப்ப சொன்னாரு, சார் நாளைக்கு எக்ஸாம் சார், இன்னைக்கு தான் சார் எனக்கு மெயில் வந்துச்சுன்னு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், டெய்லி நீங்க செக் பண்ணலையா சார்? நான் டெய்லி மெயில் செக் பண்ணேன் சார். ஒரு சிலருக்கு மெயில் பாக்குற பழக்கமே இல்லைங்க. ஒரு சிலருக்கு தினசரி அவங்களோட மெயிலை பாக்குற பழக்கமே இல்லை. அவர் சடனா பார்த்திருக்காரு, மெயில் வந்திருக்காமா. ஒரு சிலருக்கு அது எங்கேயோ ஸ்பேம்ல போய் இருந்ததாமா, எக்ஸாமே எழுதல சார், அவங்க ப்ராப்பரா மெயில் பண்ணல சார். கைஸ், கோடி கணக்குல எக்ஸாம் அப்ளை பண்ணி வச்சிருக்கிறாங்க. மெயில் வந்து பாத்தீங்கன்னா அது எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா இஷ்யூனால வராம கூட இருக்கும், ப்ராப்பரா இஷ்யூ ஆகாம கூட இருக்கும். அப்ப நீங்க செய்ய வேண்டியது தினசரி மெயிலை செக் பண்றது அல்ல, நல்லா அவேர்னஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க 10 பேருக்கு போய் சொல்லுங்க. ஏன்னா நேத்துல இருந்து எனக்கு ஃபோன் கால்ஸ் ஒரு 10+ ஃபோன் கால்ஸ், சார் மெயிலே எனக்கு வரல சார், என் நேரம் சார். ஏங்க நேரம்லாம் இல்லைங்க, நீங்க வேற கம்முன்னு இருங்க. நேரத்தை போய் யாரையாவது ஒருத்தர் மேல பழிய போடணுங்கிறதுக்கு நேரத்து மேல பழிய போட்டுறது. இப்ப எதுக்கெடுத்தாலும் என் நேரம், என் விதி எப்படி இருக்கு, என்ன விதி எப்படி இருக்குது? ஒரு அவேர்னஸ் இருந்திருந்தா அந்த விதியே கிடையாதுங்க, செக் பண்ணிருக்கலானுங்க. ஏங்க அந்த வார்த்தை மறுபடியும் யூஸ் பண்ணாதீங்க, இமெயில நம்பாதீங்க. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, City Intimation Link RRB வெப்சைட்ல இது மாதிரி வரும்.
இந்த லிங்கை நம்ம அடிக்கடி என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா டெலிகிராம்ல ஷேர் பண்ணிக்கிறோம். நான் மறுபடியும் ஷேர் பண்றேன். அந்த லிங்கை காப்பி பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அந்த மெசேஜை. ஓகேவா? உங்களுக்கு நீங்களே அனுப்பிச்சு வச்சுக்கோங்க அந்த மெசேஜை. தினமும் உங்களுக்கு இன்னும் City Intimation Link இன்ன வரைக்கும் வரல அப்படின்னா தயவு செஞ்சு தினமும் 7 மணிக்கு போய் என்ன பண்ணுங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இது போல வரும். இங்க உங்களுடைய ஜேன்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணுங்க. டேட் ஆஃப் பர்த்தை சர்டிபிகேட்ல எக்ஸாம்ல அப்ளை பண்ணும்போது என்ன டேட் ஆஃப் பர்த்தோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை போடுங்க. எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ஒரு டேட் ஆஃப் பர்த், நீங்க சொந்தமா கேக் வெட்டுறதுக்கு, எல்லாத்துக்கும் மிட்டாய் கொடுக்கறதுக்கு, ட்ரீட் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய சொந்த டேட் ஆஃப் பர்த் இங்க போட்டுறக்கூடாது. எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நீங்க சர்டிபிகேட்ல என்ன டேட் ஆஃப் பர்த், ஒரு சிலர் சொந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலர் வயசை குறைச்சி காட்டணும் சேர்த்து காட்டணுங்கிறதுக்காக குழந்தைன்னு இருக்கும் போதே நம்ம அது மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணி மாத்தி போட்டிருப்போம். ஆனா கொண்டாடுறது ஒரு டேட் ஆஃப் பர்த்தா இருக்கும். அதெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது. சரிங்களா? ஸோ அதை நீங்க இங்க போட்டு இங்க இருக்கிற இந்த கேப்சா இதை கரெக்டா என்ன இருக்குதுன்னு சொல்லி போட்டு இங்க டைப் பண்ணி லாகின்னு கொடுத்தீங்கன்னா அங்க உங்களுக்கு ஓபன் ஆகும். அதுல உங்களுக்கு வந்து e call letter, city intimation link. நிறைய பேரு சார் எனக்கு City Intimation Link வந்துருச்சு, திங்கக்கிழமை எக்ஸாம், எனக்கு இன்ன வரைக்கும் இ கால் லெட்டர் வரல சார். இ கால் லெட்டர் வந்துருச்சு, அது ஓபன் பண்ண தெரியவில்லை. நான் எனக்கு அவன் அனுப்பிச்சாங்கன்னா நான் உடனே நம்ம குரூப்ல ஏதாவது ஒரு குரூப்ல ஷேர் பண்ணி இவங்களுடைய இ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணி கொடுங்கன்னு மெசேஜை போட்டு விட்டோம்னா உடனே நம்ம பசங்க எடுத்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவேன். இப்ப அதை அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ண தெரியலங்கிறது தான் உண்மை. இதுக்கு உள்ளுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா லாகின் ஆனதுக்கு அப்புறம் e call letter, city intimation link எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். அந்த இ கால் லெட்டர் என்பது 4 நாட்களுக்கு முன்னால் தான் வரும். City Intimation Link என்பது 10 நாட்களுக்கு முன்னாடி தான் வரும். சார் அப்ப எனக்கு இன்ன வரைக்கும் வரலையே, என்னைக்கு சார் வரும்னா என்னமா பண்ணணும் அப்படின்னா கவனிங்க. போட்டி தேர்வு இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 14. இன்னைக்கு டிசம்பர் 14? இப்ப இந்த டிசம்பர் 14க்கு City Intimation Link எப்ப வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 4ஆம் தேதி இல்லைன்னா 5ஆம் தேதி கிட்ட வந்திருக்கும். அப்ப டிசம்பர் 15ஆம் தேதி போட்டி தேர்வுனா டிசம்பர் 6ஆம் தேதி City Intimation Link வந்திருக்கும். ஹால் டிக்கெட் ஆனது டிசம்பர் 10ஆம் தேதி இவங்களுக்கு வந்திருக்கும். இவங்களுக்கு டிசம்பர் 11 வந்திருக்கும். அப்ப அதே போல 16க்கு டிசம்பர் 7ஆம் தேதி City Intimation லிங்க்கும் டிசம்பர் 12ஆம் தேதி ஹால் டிக்கெட்டும் வந்திருக்கும். டிசம்பர் 17 போட்டி தேர்வுனா டிசம்பர் 8ஆம் தேதி City Intimation லிங்க்கும் டிசம்பர் 13ஆம் தேதி இ கால் லெட்டர் வந்திருக்கும். டிசம்பர் 19 அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 10ஆம் தேதி City Intimation லிங்க்கும் கால் லெட்டர் டிசம்பர் 15 வரும். டிசம்பர் 21ன்னா டிசம்பர் 12ஆம் தேதி சிட்டி இன்டிமேஷன் லிங்க்கும் 17ஆம் தேதி தான் ஹால் டிக்கெட் வரும். டிசம்பர் 22ன்னா டிசம்பர் 13 அன்னைக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க்கும் 18 அன்னைக்கு என்ன வரும் அப்படின்னா hall ticket e call letter வரும். இப்ப டிசம்பர் 23 போட்டி தேர்வுனா இன்று டிசம்பர் 14 சிட்டி இன்டிமேஷன் லிங்க்கும், ஓகேங்களா? டிசம்பர் 19 இல்லைன்னா 20, டிசம்பர் 19ஆம் தேதி தான் உங்களுக்கு என்ன வரும்னா இ கால் லெட்டர் வரும். ஒருவேளை உங்க போட்டி தேர்வு டிசம்பர் 24 இருந்தால் டிசம்பர் 15 நாளைக்கு தான் உங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரும். உங்களுடைய இ கால் லெட்டர் டிசம்பர் 20 தான் வரும். இமெயிலுக்கெல்லாம் வராது. இமெயிலுக்கு போஸ்ட் அட்ரஸ்க்கெல்லாம் வராது. இமெயிலுக்கு வரும்னா எல்லாத்துக்கும் வரதில்லை. நீங்க இமெயிலே கரெக்டா லாகின் பண்ணி வைக்கிறது இல்லை. 4 இமெயில் ஐடி, 5 இமெயில் ஐடி. ஸ்விக்கில வந்து இந்த ஒவ்வொரு இமெயிலுக்கு ஒவ்வொரு ஆஃபர் கொடுத்துக்கிறாங்கிறதுக்காக அத்தனை இமெயில என் போன்ல எந்த இமெயில நான் எக்ஸாமுக்கு எந்த இமெயில் அப்ளை பண்ணணும்னு பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கப்படுகிறது, சரிங்களா? அதனால நீங்க ப்ராப்பரா போய் லிங்கை செக் பண்ணுங்க. ஏங்க கால் பண்ணி கால் பண்ணி எனக்கு வரல சார், வருமா வராதா அப்படின்னா என்னமா இப்படி பண்றியாமா? டிசம்பர் 26 அப்படின்னா டிசம்பர் 17ஆம் தேதி தான் சிட்டி இன்டிமேஷனும், டிசம்பர் 22ஆம் தேதி தான் இ கால் லெட்டர் வரும். டிசம்பர் 29 உங்க போட்டி தேர்வு அப்படின்னா டிசம்பர் 20ஆம் தேதி தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க்கும், டிசம்பர் 25, 26 தான் இ கால் லெட்டர் வரும். டிசம்பர் 30 உங்களுடைய போட்டி தேர்வுனா டிசம்பர் 21 சிட்டி இன்டிமேஷன் லிங்க்கும் டிசம்பர் 26 இ கால் லெட்டரும் வரும். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் 30க்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ஜான்ல தான் போட்டி தேர்வு இருக்குது. ஜான்ல வந்து 8, 9, 12, 13, 15, 16, 10 நாளைக்கு முன்னாடி டிசம்பர் 28 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க். டிசம்பர் 29 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க். ஜனவரி 2 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க். ஜனவரி 3 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க். ஜனவரி 4 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க். ஜனவரி 5 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்க். அப்போ உங்களோட போட்டி தேர்வு ஜனவரி 16 கடைசி நாளாக இருந்தால் சிட்டி இன்டிமேஷன் லிங்க் ஜனவரி 6 தான் வரும். ஹால் டிக்கெட் ஜனவரி 12 தான் வரும். அப்ப hall ticket city intimation link வராம இருக்கிறவங்களுக்கு ஜனவரி 6 வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி 6 அன்னைக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வருதுன்னா நீங்க என்னைக்கு எக்ஸாம்னா ஜனவரி 16 தான் உங்களுடைய போட்டித் தேர்வு. அந்த கடைசி நாள் யாரு போட்டித் தேர்வு அப்படிங்கிற லக்கி மெம்பரையும் பார்ப்போம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ்ங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரலன்னா பயப்படாதீங்க. அதே போல தினசரி சிட்டி இன்டிமேஷன் லிங்க் நீங்க செக் பண்ணணும். இந்த நாட்கள்ல தான் போட்டித் தேர்வு நடக்குது. மாலை 6 மணிக்கு ஒவ்வொரு நாளோட சிட்டி இன்டிமேஷன் லிங்க் அடுத்தடுத்த நாளுக்கு வந்து மாலை 6 மணிக்கு அப்டேட் ஆகும்னு சொல்லி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நீங்க தினசரி மாலை 7 மணிக்கு இமெயில செக் பண்ணாதீங்க. இமெயில பக் இருக்கும், எரர் இருக்கும், அந்த ஸ்பேம்ல போய் மாட்டி இருக்கும். மேபி உங்க கண்ணில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது சரி வர இமெயிலை யூஸ் பண்ணாம இருந்திருப்பீங்க. அப்ப என்ன பண்ணுங்கன்னா தயவு செஞ்சு போய் லிங்க்ல போய் செக் பண்ணீங்க. இந்த லிங்க்ல போய் செக் பண்ணி பழகுங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா டிஸ்கஷன் குரூப்ஸ், ஒரு சில இடத்துல நீங்களே மெசேஜ் பண்ற மாதிரியான குரூப் ஃபெசிலிட்டி நம்ம வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதுல மெசேஜ் பண்ணி நண்பர்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. ஓகே, ஸோ கைஸ், அதே போல அந்த கரண்ட் அஃபேர்ஸை பத்தி நம்ம லாஸ்டா பேசுறோம். சார் எனக்கு 17th exam third shift, wish you all the best Venkatesh Kumar. Guys, இது ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. ஸோ என்ன அப்படின்னா தினசரி செக் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்டிமேஷன் வரல சார், இதெல்லாம் கூட இல்லை, எனக்கு வந்து இமெயில் அனுப்பல சார், அவன் வந்து என்னோட வாழ்க்கையில விளையாடுறான் சார்னா ஒண்ணுமே பண்ணல. எல்லாத்துக்குமே அதே பிரச்சனை தான். எல்லாருமே சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வெப்சைட்ல போய் தான் செக் பண்ணி எடுத்துக்கிறாங்க, போட்டித் தேர்வை தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்க இமெயில் அனுப்பலன்னு சொல்லி அவனை குத்தம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்ப என்ன ப்ரிப்பேர் பண்றீங்க? ரயில்வே எக்ஸாமை பத்தி என்ன அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டீங்க? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுல என்ன ஒரு காமெடினா, சார் CBT 1 எழுதிட்டு வந்து நேத்து ஒருத்தர் கால் பண்றாரு. இந்த மாதிரி கால் ரெக்கார்டு எடுத்து தான் உங்களுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன். என்ன கேட்கிறார் அப்படின்னா, சார் CBT 2 exam எப்ப சார்? எதுக்கு? குரூப் டி எக்ஸாமுக்கு. உண்மையாலுமே இதயம் வலிக்கிறது நண்பர்களே, இதயம் வலிக்கிறது. ஓகேவா? CBT 2 exam இருக்குதா இல்லையானே தெரியாம CBT 2 exam இனி நான் போலீஸை தான் கூப்பிட போறேன். இப்படிலாம் கால் பண்ணீங்கன்னா போலீஸை தான் கூப்பிடலான்னு இருக்கேன் நான். CBT 2 exam எப்படின்னு எப்பன்னு கேட்கறது. அதை விட இம்பார்ட்டன்டா வந்து சார் எனக்கு இமெயிலே அனுப்பல சார், நான் ஏதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாமா? அப்புறமேட்டுக்கு CHSL எக்ஸாமும் இந்த எக்ஸாமும் ஒரே தேதியில போட்டாங்க சார். CHSL எக்ஸாமும் இந்த எக்ஸாமும் ஒரே தேதியில போட்டாங்க. உங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி தேதியை மாத்தி கொடுங்க சார். ரைட்டு, மாத்திரலாம். ஓகேவா? ஸோ கைஸ், என்னோட சஜஷன், இமெயிலை மட்டும் நம்பி இருக்காதீங்க. அன்றாடம் தினசரி இன்னும் சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரலன்னா டெய்லி போய் செக் பண்ணுங்க. இதுதான் உண்மையான பாயிண்ட். ஒரு நல்ல ஆஸ்பிரண்ட்டுக்கு தெரியும், ஒரு ட்ரூ ஆஸ்பிரண்ட்டுக்கு தெரியும். ஓகேவா? Okay done guys. வேற என்ன அப்படின்னா எந்த தேதிக்கு எந்தெந்த அன்னைக்கு சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வரும், எந்த அன்னைக்கு இ கால் லெட்டர் வருங்கிறதையும் அடிச்சு கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ கைஸ், இதே போல இப்படி எல்லாம் பண்றீங்கல்ல, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Okay guys, so done done done. Okay guys, நம்ம ரயில்வேக்கான ஃபுல் கோர்சஸ் இருக்கு, A to Z எல்லாமே. அதே போல தினசரி 9 மணிக்கு நம்ம ரயில்வே ஆர்மியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்டேட்டட் கொஸ்டின் 2025ஓட updated question, updated current affairs தினசரி போகுது. 9 மணிக்கு என்ன பண்ணிருங்க அப்படின்னா லைவுக்கு வந்துருங்க. ஓகேவா? ஸோ டன் டன். இதுதான் நம்மளுடைய நம்பர். உங்களுடைய கோர்சஸ் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க. அதே போல ஒரு மாணவர் ரீசெண்டா சார், அதாவது ஆஃப்லைன்ல வந்து கைடன்ஸ்ல படிச்சாரு, அவர் வாங்கிட்டு இருந்த மதிப்பெண் 18, இந்த 4 மாதங்கள்ல நான் 18லிருந்து 47ஆக உயர்ந்திருக்கிறது. ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கும். இந்த குரூப் டி எக்ஸாம் கண்டிப்பா சக்சஸ் கிடையாது, பட் நல்லா பண்றாரு. ஏன்னா 18 மார்க் வாங்கிட்டு இருந்தவர் 47 மார்க். இந்த ஒரு 3 மாதம் நேர்ல சாட்டர்டே சண்டே ஆஃப்லைன்ல அவங்கள கைட் பண்ணி வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இன்னொரு கொஞ்ச நாள், இன்னொரு 5 மாசம் 4 மாசம் இன்னும் அதே எஃபர்ட்டை போட்டாருன்னா 75 80 கொண்டாந்து கொடுத்தாருன்னா ரிசல்ட் வந்துடும். ஸோ அது மாதிரி உங்க ஒரு ரயில்வே ஆர்மி ஆஃப்லைன்ல நேரில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கணும் சார் அப்படின்னா, ஸோ நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எவ்ரி சாட்டர்டே சண்டே உங்களுக்கான கைடன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நேரில் மண்டே டு ஃப்ரைடேவும் உட்காந்து படிக்கலாம். சாட்டர்டே சண்டே ஃபுல் கைடன்ஸ் நான் உங்க கூடயே இருப்பேன். ஓகேவா கைஸ்? விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, இதுதான் உங்களுடைய last chance. Wish you all the best. Current அஃபேர்ஸை பத்தி சொல்றேன். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு நார்த் சேனல் இருந்து எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் மாணவர்களுக்கு பெஸ்டா கொடுத்துருந்தோமா. ஒரு சில ஷிஃப்ட்ல 15+ கொஸ்டின் கேட்டிருக்கிறான், ஒரு சில ஷிஃப்ட்ல 4-5 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறான். அதை ரிலேட் பண்ணி அதை சுத்தியும் இருக்கக்கூடிய கேள்விகள் வருவதாக மாணவர்கள் சொன்னாங்க. இது உண்மை. மேபி எனக்கு வந்து இத்தனை நாள் எக்ஸாம் நடக்குது, இது ஏதாவது ஒரு ஷிஃப்ட்ல மேபி கேட்காம இருக்கலாம். பட் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க எது வரைக்கும் படிக்கணும்னா கடந்த 10 மாதங்கள் படிக்கணும். நம்ம 10 மாதங்களுடைய மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை கொடுத்தாச்சு. அதை படிச்சு முடிச்சிங்கன்னா ஸோ மறுபடியும் வேற ஏதாவது ஒரு கேப்சூல் எடுத்து எல்லாத்தையும் A to Z எல்லாத்தையும் படிங்க. அப்ப 20க்கு 20 வாங்கிடலாம். ஓகே, ஸோ கைஸ் நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. நீங்க சண்டே அன்னைக்கு கூட விட மாட்டேங்கிறீங்க, ஏதாவது விடாம ஏதாவது ஒரு பயனுள்ள ஒரு இன்னைக்கு கூட ஒரு மாணவரை வந்து மதுரையிலேருந்து சந்திச்சேன். 33 வயசு ஆகுது, பேர்லாம் நான் எதுவும் சொல்லல, உண்மையை ரியாலிட்டியை பேசினார். அது மாதிரி இப்ப எனக்கு இதுல தப்பு இருக்கு, எனக்கு மேக்ஸ்ல 2 மார்க் தான் வருது, நான் இதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ரியாலிட்டியை பேசி உட்கார்ந்து செயல்ல காட்டணும். இன்னும் எக்ஸாம் எப்படி நடக்குதுன்னு தெரியல, எத்தனை எக்ஸாம்னு தெரியல, அதை விட்டுவிட்டு இமெயில் மேல குத்தம் சொல்றது. ஆர்ஆர்பி போர்டு இருந்து எனக்கு லெட்டர் அனுப்பல சார், எனக்கு அனுப்பல சார், நான் போட்டி தேர்வை மிஸ் பண்ணிட்டேன் சார், என் வாழ்க்கை போச்சு, என் நேரம் அப்படி இருக்குது சார், எல்லாமே அப்படியே போகுது சார்னா எல்லாமே அப்படியெல்லாம் போகல, நீங்க சரி பண்ணல. ஓகேவா? நீங்க இப்ப நான் ஒரு இடத்துக்கு நான் எக்ஸாமுக்கு போயிட்டு இருக்கேன், 9 மணிக்கு எக்ஸாம், 7 மணிக்கே நான் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். பைக் பஞ்சர் ஆகுது, பைக்கை தாண்டி பஸ் ஏறுறேன், பஸ்ஸும் பஞ்சர் ஆகுது. இது மாதிரினா நீங்க என்ன சொல்லலாம்னா மேபி அந்த வார்த்தை யூஸ் பண்ணலாம், டைம் சரியில்லை அப்படின்னு. பட் உங்களுக்கு இமெயில் வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்க சிட்டி லிங்கை இமெயில செக் பண்ணிருக்க கூடாது, வெப்சைட்ல போய் செக் பண்ணிருக்கணும். கண்டிப்பா அதுல எந்த ஒரு தடங்களும் இருந்திருக்காது. அதுக்கு வந்து டைம் சரியில்லை அப்படின்னா அது வந்து நம்மளே மனசை தேத்திக்கிறதுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா தான் நான் பார்க்கிறேன். தயவு செஞ்சு வெப்சைட்ல போயிட்டு சிட்டி இன்டிமேஷன் லிங்க்ல போயிட்டு செக் பண்ணுங்க. அதே போல என்னை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எக்ஸாம் வந்துருச்சு, எனக்கு இன்னும் வரல அப்படின்னா கண்டிப்பா வரும். ஏன்னா ஜனவரி 16 உங்களுடைய எக்ஸாம் அப்படின்னா ஜனவரி 6 தான் சிட்டி இன்டிமேஷன் லிங்கே வரும். இன்னைக்கு தேதியே டிசம்பர் 14 தான்ப்பா. அப்ப அந்த இடத்துல நான் என்ன சார் பண்றது, எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கு சார், பயமா இருக்கு சார்னா இருக்கதான் செய்யும். என் நண்பர்கள் எழுதிக்கிட்டாங்க, எனக்கு இன்னும் சிட்டி இன்டிமேஷனே லிங்கே வரலன்னா அப்ளிகேஷன் அக்செப்டட்னா கண்டிப்பா வரும். அந்த சூழ்நிலையை நீங்க வந்து பொறுக்க தான் செய்யணும். லைஃப்ல எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நொடியிலே கிடைச்சிருமா அப்படிதான் நினைச்சீங்க. இப்போ எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது? இப்போ எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த எல்லாருமே சொல்லுங்க பார்க்கலாம், எவ்வளவு பேர் என்ன சொன்னீங்க, சார் எப்ப சார் எக்ஸாம் வரும், இப்படி எல்லாம் பண்றாங்க சார், இப்படி எல்லாம் விட மாட்டேங்கிறாங்களே சார் நம்ம நினைச்சோம். உங்க கூட சேர்ந்து நானும் வச்சேன், பேசினேன், பிடிச்சேன். பட் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டுமா, நல்லா பண்ணியிருந்தோமா? அந்த பேசுற சமயத்துல எக்ஸாம் வந்து அந்த 2 மாசம் 3 மாசம் வராம இருந்த சமயத்துல நான் வேற வேற வேலையும் ரீல்ஸையும் யூடியூப் ஷார்ட்ஸையும் தானே பார்த்துட்டு இருந்தேன். எக்ஸாமுக்கு படிக்கலையே. அப்ப அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ப படிச்சிருந்தா இப்ப அது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்களா? எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தவங்க இந்த பிலோ 50 கீழே 45+ 60க்குள்ள இருக்கிறவங்க எல்லாமே இந்த டைம் டியூரேஷனை சரியான முறையில் பயன்படுத்தி இருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம், பரவாயில்ல. அதே போல இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப குரூப் டி எக்ஸாம் இன்னும் ஒரு சிலர் எழுதவே இல்லை. இந்த குரூப் டி எக்ஸாம் ஒரு சிலர் எழுதாம இருக்கங்காட்டியுமே எனக்கு அடுத்த 2 குரூப் டி எக்ஸாம் என் கண்ணுல தெரியுதா? அப்ப சரியான டைம் இது. இந்த டைமை விட்டீங்கன்னா ரயில்வேல மறுபடியும் செலக்ட் ஆக முடியாது. 2025 இருக்குது, 26 இருக்குது, 2 குரூப் டி இன்னும் இந்த குரூப் டி இப்ப எழுதுற குரூப் டி இல்லாம 2 குரூப் டி இருக்கு, 2 NTPC இருக்கு, 2 ALP இருக்கு. இப்படை தோப்பின் எப்படி வெல்லும். அடுத்து அடுத்து ரெண்டு ரெண்டு நோட்டிபிகேஷன் 2 வருஷம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இன்னும் வாய் சொல்ல இருந்தோம்னா செலக்ட் ஆக முடியாது, செயல்ல காட்டணும். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஆஸ்பிரன்ஸ் கூடயே இருக்கிறதுனால அந்த ஆஸ்பிரன்ஸோட பாயிண்ட்ஸ் எடுத்து தான் பேசுறேன். இன்னும் ஒரு சிலருக்கு இதோட அவேர்னஸ் இல்லை அப்படின்னா அது நீங்க தவறாதான் புரிஞ்சுப்பீங்க. நன்றி, வணக்கம்.